வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அமெரிக்க அரசு சார்பில் உலகம் முழுவதும் செயல்பட்டு வந்த தொண்டு நிறுவனமான USAID தலைமையகம் மூடப்பட்டது. விமான நிறுவனங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக கடந்த ஆண்டில் 13 பேர் கைது செய்யப்பட்டனர் என்று ராஜ்யசபாவில் சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் மொஹோல் தெரிவித்தார். ஜனாதிபதியை அவதூறாக பேசிய காங்கிரஸ் தலைவர் சோனியா மீது உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்க துணை ஜனாதிபதியிடம் பாஜக எம்பிக்கள் மனு அளித்துள்ளனர். ராணிப்பேட்டை சிப்காட் போலீஸ் ஸ்டேஷன் மீது நேற்று நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசிய ஹரி என்பவரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். காயமடைந்த அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. புதுடில்லி சட்டசபை தேர்தலில் பாஜக பெரும்பான்மைக்கு தேவையான தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு 2025 முதல் 26ஆம் நிதியாண்டில் 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கத்துக்கு ஆதரவாக தமிழகத்தில் செயல்பட்ட 2 முக்கிய நபர்களை NIA அமைப்பினர் கைது செய்துள்ளனர். அமெரிக்காவை சேர்ந்த இந்திய வம்சாவளியான சந்திரிகா டண்டான் பாடகராகவும் தொழிலதிபராகவும் இருந்து வருகிறார். இவரது திரிவேணி என்ற album new age ambient or chant album பிரிவில் கிராமி விருதை வென்றுள்ளது. இது அவரது இரண்டாவது கிராமி விருதாகும். இவர் ஏற்கனவே 2009 சோல் கால் என்ற ஆல்பத்திற்காக விருது வென்றிருந்தார். ஜெனின், துல்கரேம் மற்றும் தமுன் பகுதியில் நடந்த துப்பாக்கி சண்டை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பாலஸ்தீனிய பயங்கரவாதிகள் 50 பேர் கொல்லப்பட்டனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கனடாவில் உற்பத்தியாகும் எந்த பொருட்களும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களிடம் ஆற்றல் இருக்கிறது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.